ஆளுங்கட்சி நிலைப்பாடு என்ன சொல்றாங்க?
அது அது நிலைப்பாடுன்னு என்ன சார்? அப்படி எப்படி எடுத்துக்கிறது? நிலைப்பாடுன்னு என்ன எடுத்துக்கிறது? அப்படி அவர் அது எங்கள் அண்ணன் தான் போய் கேட்கணும், நீங்கள் ஏன் அந்த நிலைப்பாடு வச்சுருக்கீங்கன்னு. இல்லை,
நீங்க தான் அண்ணன் அண்ணன் சொல்றீங்க. கமலஹாசன் சார் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருக்காரு. அவரோட படம் வரும்போது இந்த படத்துக்கு தியேட்டர் கிடைக்காது அப்படிங்கிறாங்க. உங்க அண்ணன் வந்து ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக மாறிட்டாரா?
அது பேச்சு கிடையாது. அது உங்களுக்கே தெரியும், முன்னாடியெல்லாம் ஒரு தீபாவளினா பத்து படங்கள் வந்தது இருக்குது. ஒரு பெரிய படம் வரும்போது எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. ஒரு அண்ணன் படம் ஒரு பெரிய படம்னா அது ஒரு பக்கம் ஓடட்டும், இது ஒரு சின்ன படம்னா இது ஒரு பக்கம் ஓடட்டும். இப்போ அப்படி தான் என் தம்பி சூர்யாவுடைய ரெட்ரோ வந்தது. அதே நேரத்தில் தான் டூரிஸ்ட் ஃபேமிலியும் வந்தது. ரெண்டு படமும் ஓடத்தான் செய்யுது. இது ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி இல்லை. அந்த படம் பார்க்குறது, அந்த படத்தை ஒரு தடவை பார்த்துட்டாங்கன்னா மறுபடி இன்னொரு படம் என்ன வந்திருக்கு அதை பார்க்கலாம்னு நினைப்பாங்க. அது ரெண்டுக்குமே ரெண்டுமே வரட்டும், ரெண்டுமே ஓடட்டுமே. அதில் என்ன நீங்கள் ஏன் போய் இதுலையே எங்கள் அண்ணனை இழுத்து கொண்டாந்து விடுறீங்க நீங்கள்?
உங்க அண்ணனுடைய ஆளுங்கட்சி நிலைப்பாடு என்ன சொல்றாங்க?
அது அது நிலைப்பாடுன்னு என்ன சார்? அப்படி எப்படி எடுத்துக்கிறது? நிலைப்பாடுன்னு என்ன எடுத்துக்கிறது? அப்படி அவர் அது எங்கள் அண்ணன் தான் போய் கேட்கணும், நீங்கள் ஏன் அந்த நிலைப்பாடு வச்சுருக்கீங்கன்னு.
தொடர்ச்சியா வந்து தமிழ் சினிமால வந்து ஒரு மாஃபியா வந்து உருவாக்கிட்டு இருக்கு. நீங்களே சொன்னீங்க, நான் படம் எடுத்தாவே எனக்கு கஷ்டமா இருக்குங்க. அது எப்ப மாறும்?
எப்போ மாறும்னா இருபத்தாறில் என் தம்பி எல்லாம் முடிவெடுத்தா மாறிடும்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக அணி திமுக அணி, நீங்க தனியா இருக்கீங்க, தம்பி விஜய் தனியா நிற்கிறார். நீங்களும் விஜய் சார் தனியா பிரிக்க ஓட்டு யாருக்கு சாதகமா இருக்கும், யாருக்கு பாதகமா?
யாரும் யாருடைய வாக்கையும் பிரிக்க முடியாது. நீங்கள் எல்லாரும் தப்பு தப்பாக சொல்கிறீங்க. இந்த வாக்கை பிரிக்கிறது அப்படின்னு இல்லை. இந்த நேரத்தில் இந்த பிள்ளைகள் சொல்கிறது சரியாக இருக்குது, இவங்க வந்தால் நல்லா இருக்கும்னு மக்கள் நினச்சா அவங்களுக்கு வாக்கு தருவாங்க, அவ்வளோதான். பிரிக்கிறதுனா நீங்கள் ஏதோ கூரை வீடு போல் ஏறி ஓட்டை பிரிச்சிருவாரு, கூரையை பிரிச்சிருவாருன்னே பேசிக்கிறீங்க. அப்படி யாரும் யாருடைய வாக்கையும் பிரிக்க முடியாது. அதெல்லாம் சும்மா சொல்கிறது, யாருக்கு சாதகம் பாதகம் அப்படிலாம் பார்த்துக்கூடாது.
ஆனா இடி வந்து பின்வாங்கியதுன்னு சொல்லிட்டு திமுக வந்து ரொம்ப கொண்டாடுறாங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
பின் பின் வாங்கி வாங்க, அவங்க ஈடி போட்ட இடங்களெல்லாம் பணம் வாங்கியிருக்காங்க, அது கடந்த கால வரலாறு. இப்போ போட்ட இடத்துல வாங்கியிருப்பாங்களா வாங்கலையா? வாங்கியிருப்பாங்க, அதனால பின் வாங்கியிருப்பாங்க. முன் வாங்கி பிறகு பின் வாங்கியிருப்பாங்க. அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை.
பள்ளி நீங்களும் நிறைய பேசுறீங்க, தனித்தனியா இது பண்ணுவீங்க. ஆனா ஓட்டு சதவீதம் நல்லா வாங்குறீங்க. ஆனா மதம், பணம், கட்சி ஓட்டு தான் வந்து ஜெயிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது சட்டமன்றத்துல நாம் தமிழர் கட்சி குரல் ஒலிக்குமா? உங்க எம்எல்ஏ உள்ள போவாங்களா?
நீங்கள் ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
நினைக்கிறீங்கல்ல, ஒலிக்கும். ஒன்று தான் நீங்கள் ஒன்று நீங்கள் கவனிச்சுக்கணும். லெலின்னு சொல்கிறாங்க, இதுவரை வாழ்ந்தது போல இனி எப்போதும் வாழ முடியாது என்கிற நிலை உருவாகுமானால் மக்கள் தாங்களே புரட்சி செய்வார்கள்னு. அப்படி ஒரு காலம் உருவாக்கிட்டு இருக்கு. அங்கே சாதி, மதம், சாராயம், பணம், திரைக்கவர்ச்சி எதுவும் முன்னிக்காது. புரியுதா? பசி வந்தால் பத்தும் பறந்துருங்கிறான். அந்த நிலை வரும், அது உறுதியாக வரும். அப்போ பெரிய மாறுதல் வரும். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுத்து தான் இருக்கணும்.
இந்த திரைப்படத்தில் ஒரு காட்சி வச்சிருக்காங்க, கிறிஸ்டின் வந்து இங்கே வந்து பிச்சை எடுக்க வந்தாங்க அந்த படிப்பு சம்மந்தமாக அப்படின்னு இருக்காரு. ஆனால் முதல்ல பார்த்தீங்கன்னா அதிக அளவு கிறிஸ்டின் ஸ்கூல் தான் இங்கே இருந்தது நிறைய. ஸோ இப்போ இருக்கிற பாரதிய ஜனதா சிபிஎஸ்சின்னு ஒன்று இருக்குது, அதில் போனாவே நம்மளுக்கு வந்து இதை வேணும் அது வேணுன்றாங்க. இப்போ பள்ளி வேற திறக்க போகுது, எல்லா இடத்துலையும் தனியார் பள்ளிகள் தான் அதிகமாகிடுச்சு. எல்லாருமே வந்து ஓடுற காலகட்டங்களை சம்பாதிக்க முடியல, அதை சேர்க்க முடியல. இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அரசாங்கம் அரசு கல்வியை எடுத்துகிட்டு வந்து சேருங்க, பள்ளியில் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அரசு பள்ளிகள்ல தரம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க மக்கள்.
இல்லை ஆ அதை அதை ஒத்துக்கணும்ல. தரம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு மக்கள் சொல்கிறாங்கன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. தரம் இல்லைங்கிறத முதல்ல ஒத்துக்கணும். இப்போ எந்த அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர், அல்லது பாராளுமன்ற உறுப்பினர், அல்லது அமைச்சர் பெருமக்களுடைய பிள்ளைகள் யார் ஒருவர் அரசு பள்ளியில் கல்லூரியில் படிக்கிறார்? காரணம் என்ன? தரம் இல்லை. இவங்கள யாருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா அரசு மருத்துவமனையில் படுத்து மருத்துவம் செய்து கொள்கிறாங்க. காரணம் என்ன? தரம் இல்லை. தம்பி செந்தில் பாலாஜியை ஓமந்தூர் ராமசாமியார் நம்ம தாத்தா பேரில் இருக்கிற இதில் நீங்கள் சேர்த்தீங்க. ரெண்டு நாளில் திருப்பி என் காவிரி கொண்டு போனீங்க. நீங்கள் நடத்துகிற மருத்துவமனை உங்கள் அரசு மருத்துவமனை, அதிலிருந்து என் காவிரி கொண்டு போகணும். ஏன்னா தரம் இல்லை. ஐயா கருணாநிதி அவர்கள் படுத்தது எங்கே? எம்ஜி ராமச்சந்திரா காவிரி. அம்மையார் ஜெயலலிதா எங்கே மருத்துவம் படுத்தாங்க? அப்போலோ. ஐயா எம்ஜிஆர் எங்கே? அப்போலோ. அப்போ நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிறவங்களே காட்டுறீங்க அரசு மருத்துவமனை தான் தரமாக இருக்குன்னு. அதே மாதிரி இவங்களே வந்து தனியார், ஏன் அரசு பள்ளியின் தரம் உயர்த்த முடியலைன்னா தனியார் பள்ளி கல்லூரியில் நடத்துகிற பெருமக்களே அமைச்சர் பெருமக்களாக இருக்கிறீங்க. அப்போ அரசு பள்ளி கல்லூரியின் தரம் உயர்ந்துச்சுன்னா உங்கள் கல்லூரி வியாபாரம் படுத்துக்கிறோம். கல்லுக்கடை ஏன் திறக்கல? எல்லா மாநிலங்களையும் கல் இருக்கும்போது இங்கே மட்டும் ஏன் மதுவா மாறிச்சு? ஏன்னா சாராய ஆலை வைத்திருக்கிற பெருமக்கள் ஆட்சியாளர்கள். அவர்கள் வந்து கல்லுக்கடையை திறந்தா அந்த டாஸ்மார்க் வியாபாரம் படுத்துரும். வியாபாரம் படுத்தா அந்த ஆலையிலிருந்து சரக்கு எடுக்கிற அளவு குறைஞ்சிரும். அப்ப புரியுதுன்னு நினைக்கிறேன். இதை தெரிஞ்சுக்கிட்டே நீங்க அண்ணன்ட்ட திருப்பி திருப்பி இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அதை மாத்தணும்னு தான் தனிச்சு நின்று போராடுறேன். முடிஞ்சா எனக்கு ஆதரவு கொடுங்க. இந்த தேர்தலில் தேர்தலில் ஒரு ஓட்டை போட்டு விடுங்க. அண்ணா.